Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி சாறு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது கூடவே வெள்ளை பூண்டை எப்படி சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி. இது வந்து பூண்டு, இதை எப்படி தொலியெல்லாம் நீக்கிட்டு சேமித்து வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பூண்டு வந்து நான் ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதில் இருக்கிற காம்புகளை எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. இதில் இருக்க தொலி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா தனித்தனி பூண்டாகவும் நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் தான் ஸ்டோர் பண்ணுவேன், ரொம்ப ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி வச்சுக்கிடுவேன். நான் ஒத்த ஒத்த பூண்டாக எடுத்து தொலி எல்லாமே நீக்காமையே நான் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுக்கிடுவோம். வீக்கெண்டில் நம்ம இந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, சனி ஞாயிறு பண்ணணும் அப்படின்னா திங்கட்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் தொலி எல்லாத்தையுமே தனியாக எடுத்துகிட்டு இப்போ இதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையுமே பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலர் வந்து கத்தி வச்சு கட் பண்ணாமலே எடுத்துடுவாங்க. அந்த மேல் தொலி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஃப்ரீசர் பாக்ஸில் தான் வைக்க போகிறோம். சிலர் வந்து வெளியிலே வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படின்னா நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கிறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகிடும். நம்ம குக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சு விடணும் அப்படின்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமே பூண்டு ரெடி ஆகிடும். அப்படி இல்லை ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வெளியிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு வந்து வெளியில் வைக்க முடியாது. கண்டிப்பாக பூண்டு வந்து கொஞ்சம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிறதா இருந்ததுன்னா மொத்தமாக இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் எனக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் தான். பூண்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நிறையா யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம பூண்டு யூஸ் பண்ணுவோம். அப்புறம் பாலில் வந்து பூண்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு, பூண்டு பால் செய்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ பூண்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இஞ்சி. இஞ்சி வந்து பேஸ்ட்டாகவும் ஸ்டோர் பண்ணலாம், இல்லைனா இஞ்சி சாறு எடுத்தும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து இஞ்சி சாறு தான் எடுக்க போகிறேன் இன்றைக்கி. இஞ்சி எல்லாத்தையுமே நல்லா கழுவிக்கோங்க. அதில் இருக்கிற மண் எல்லாமே போயிடணும். மண்ணெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்கின்னை பீல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து பூண்டு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, அது வந்து ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது இந்த பூண்டில். அதே மாதிரி கேன்சர் செல்களையும் அழிக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த பூண்டுக்கு வந்து அதிக அளவில் பங்கு இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கக்கூடியதான் இந்த பூண்டு. அதனால தான் அது என்ன செய்யுது அப்படின்னா அந்த கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது போக நம்ம இதயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது எது அப்படின்னா பூண்டு. நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது, வாயுக்களை வெளியேற்றக்கூடியது, இந்த மாதிரி நிறைய இருக்குது இந்த பூண்டு. அதிக அளவில் நம்ம எடுக்கக்கூடாது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்கலாம் இந்த பூண்டு வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. மீதி எல்லாருமே தாராளமாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சியை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நான் இப்போ வந்து தொலி சீவி எடுக்க போகிறேன். இஞ்சி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம நான்வெஜ் சமைக்கிறப்ப எதுக்காக இஞ்சி சாப்பிட்றோம் அப்படின்னா, நான்வெஜ் வந்து நமக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். இஞ்சி சேர்க்குறதுனால ரொம்ப ரொம்ப செரிமானத்துக்கு வந்து நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற அஜீரண கோளாறையும் நீக்கக்கூடியது இந்த இஞ்சி. இஞ்சி வந்து இரத்த சர்க்கரை அளவை குறைக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பூண்டுக்கு என்ன பண்பு இருக்குது அப்படின்னா இந்த இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பண்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இஞ்சிக்குமே இதய ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. வெயிட் லாஸ்க்கு வந்து இஞ்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து தோல் சீவிட்டு தான் என்ன செய்யணும் அப்படின்னா இஞ்சி எப்போவுமே பயன்படுத்தணும். தோலில் வந்து நிறைய கி நச்சுக்கள் இருக்கும். அதனால் தோலோட எப்போவுமே இஞ்சி வந்து எந்த விதமான உணவுக்குமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து புது இஞ்சி அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் பழசாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். எந்த இஞ்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஓரளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இந்த மிக்சி ஜார் அளவு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டாக அரைக்கிறவங்க இந்த டைமில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் பாக்ஸில், அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டிலில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து கெட்டு போயிடுது, இந்த மாதிரி இஞ்சி பேஸ்ட்டு நம்ம வந்து ரெடி பண்ணுறப்ப நமக்கு வந்து கெட்டு போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இஞ்சி வந்து ஜூஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஜூஸாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி ஜூஸ் நமக்கு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் நம்ம வந்து ஒரு டீ போடுறோம் அப்படின்னா இந்த ஜூஸ்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பால் நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி சாறு சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தெரிஞ்சிடும். புது பாலாகவும் இருக்கணும். ரொம்ப பழைய பாலை நீங்கள் இஞ்சி சாறு சேர்த்தாலும் பால் தெரிஞ்சிடும். புது பால் நல்லா பொங்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் இஞ்சி சாறு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா டீ தூள் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டீ ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது ஜூஸ் குடிக்கிறீங்கனாலும் அதுக்கும் நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம்.
லெமன் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ், அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் ஆட் பண்ணப்போ அது கூட ஒரு ஸ்பூன் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த இஞ்சி சாறு சேர்த்துக்கலாம். சமையலுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரை ஸ்டோர் பண்ண வேண்டாம், வெளியிலே ஸ்டோர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து தாராளமாக கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாதவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.